உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு வர வர போதை நாடா மாறுதோ அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வர அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவை பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே கூட அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சினம் கொள் மனமே சினம் கொள், உன் எதிரே நடக்கும் அநீதிகளைக் கண்டு சினம் கொள்.
Please. Train number two two one eight zero Chennai Central Lokmanya Tilak Terminus Superfast Express via Renigunta Junction. ஒன்று நான்கு இரண்டு ஆறு அரக்கோணம் சென்னை சென்ட்ரல் லோக்கல் நடைமேடை நான்கில் உள்ளது. यात्रीगण कृपया ध्यान दें, गाड़ी संख्या Attention please. Train number two two one eight zero Chennai Central Lokmanya Tilak Terminus Superfast Express via Renigunta Junction. Fast Express via Renigunta Junction will arrive shortly on platform number two.
வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்னன்னா, அரக்கோணம் ரயில் நிலையத்துல நேத்து ரெண்டு ஐடிஐ மாணவர்கள் ரெண்டு பேருமே தண்டவாளத்தை இறங்கி சண்டை போட்டிருந்தாங்க. சரி, விளையாட தான் ஏதோ பண்றாங்கன்னு நினைச்சா அதுல ரெண்டு பேருமே தடுமாறி விழுந்து எந்திரிக்க முடியாத அளவுக்கு தடுமாறி எந்திரிச்சு அவங்க நடந்து போனாங்க. இதை பார்க்கும்போது சக மாணவர்களுக்கும் அங்கிருந்த பயணிகளுக்கும் ஒரு சின்ன சந்தேகம் இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் சராசரியா இல்லையே, ரொம்ப தடுமாறி இருக்காங்க, ரொம்ப ஒரு ஏதோ ஒரு குள்ள பிரச்சனை இருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போதுதான் அவங்களுக்கு தெரிய வருது, இந்த ரெண்டு மாணவருமே கஞ்சா போதையில இருக்காங்க. கஞ்சா சாப்பிட்டு அந்த போதையில இருக்கிறதால இவங்க ரெண்டு பேரும் இந்த அளவுக்கு மயக்கமாகவும் என்ன நடக்குதுன்னு தெரியாம அளவுக்கு சண்டை போட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருதுங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு ஐடிஐ படிக்கிற மாணவன் கையிலே கஞ்சான்றது இன்னைக்கு போற போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு மாணவர்களை அங்க இருக்கவங்க எல்லாமே விரட்டி அடிக்கும் போது அங்க ரயில்வே ஊழியர்கள் எல்லாமே சேர்ந்து இவங்களை அடிச்சு துரத்துனாங்க. தண்டவாளத்துல இருக்காங்க. ஏன்னா தண்டவாளத்துல இருந்த இவங்க நேரத்துல ரயில் எதுவும் வரல, அதனால எந்த ஒரு பெரிய அசம்பாவிதமும் நடக்கல. ரயில்வே பயணிபுரியிற அங்க பணியாளர்கள் எல்லாமே சேர்ந்து இவங்க ரெண்டு பேருமே அடிச்சு துரத்திருக்காங்க. அதுல ஒரு மாணவன் என்னை அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு அவன் ஏஞ்சி ஓடிட்டான். ஆனா ஒரு மாணவனால அவங்க அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு கூட அவனால எழுந்து கூட நிக்க முடியல, அந்த அளவுக்கு போதைன்றது இருக்கு. அதுக்கப்புறம் இவங்க எல்லாமே சேர்ந்து அந்த பையனை தூக்கி ஓரமா படுக்க வச்சாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு படிக்க மாணவர் கையிலே போதைப் பொருள் வருதுன்னா இந்த அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு? படிக்கிற பள்ளியில வருது, இப்போ எங்க வருது, கல்லூரியில கிடைக்கு, அதுக்கப்புறம் கடையிலே வர அளவுக்கு தான் தமிழ்நாடுன்றது மாறிடுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வருது.
மது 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 மதுவால பல இளைஞர்களும் பல குடும்பங்களும் நாசமா போனாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் கண்முன்னாடியே பார்த்தோம். இந்த மதுவை ஒழிக்கணும் மதுவை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே பிரச்சாரம் பண்றோம். மது ஒழிக்கணும்னு சொல்லிட்டு பல பேர் கொள்கையை வச்சிருக்காங்க. அப்படியேப்பட்ட தமிழ்நாட்டுல இன்னைக்கு மது விட அதிகமா இந்த போதைப் பொருட்கள்ன்றது பரவுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க தோணுது. ஏன்னா போதைப் பொருளை தடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த போதைப் பொருளை தடுக்காம இப்ப சமீபத்துல கூட ரெண்டு காவலாளர்கள் ரெண்டு காவலர் ஆய்வாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த போதைப் பொருளை தடுக்காம அவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு அவங்கள விற்பனைக்கு அனுமதிச்சாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு காவலர்களை உடனே அவங்கள சஸ்பெண்ட் பண்ணாங்க. அந்த மாதிரி நிறைய காவலர்கள்ன்றது இந்த போதைப் பொருளை அனுமதிச்சு அவங்க பணம் வாங்கிட்டு அவங்க நிம்மதியா இருக்காங்க. ஆனா பலதரப்பட்ட மக்கள் இதை பயன்படுத்தி, குறிப்பாக மாணவர்கள்ன்றது இதை பயன்படுத்தி அந்த இளைஞர் சமுதாயமே ஒரு கேடுகெட்ட சமுதாயமா, ஒரு கெட்டு போகிற சமுதாயமா மாறுதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இந்த இடத்துல எழும்புதாங்க செய்யுது. இது வரைக்கும் இந்த இளைஞர்கள்ன்றது கையில சிகரெட் வச்சும் கையில மது பாட்டில வச்சும் குடிச்சிருந்தா அவங்க கெட்டு போறாங்க, அவங்க வாழ்க்கையை சீரழியுது அப்படின்னு நினைச்சிருந்தோம். இப்ப நீங்க அதை அடுத்த கட்ட லெவலா இன்னைக்கு போதை பொருளை பயன்படுத்தி நிறைய பேர் சீரழிய போறாங்கன்றது இந்த நிகழ்வுங்க தெரியுதுங்க. இந்த போதைப் பொருள்ன்றது மக்கள்கிட்ட ஒரு பெரிய ஒரு பேசும் பொருளாகவும் பயன்படுத்துற எல்லாருமே தெரிஞ்ச ஒரு பொருளா மாறிடுச்சு. நிறைய திரைப்படங்களை கூட இந்த போதைப் பொருளை பயன்படுத்துறதும் இந்த போதைப் பொருளை பயன்படுத்தினா எந்த அளவுக்கு நான் போதையாகும் அப்படின்றத காமிச்சிருக்காங்க. நிறைய லோகேஷ் கனகராஜோட படத்தை கூட நீங்க பார்த்துடலாம். இந்த போதைப் பொருளை தான் மையப்படுத்தி நிறைய கதைகளை எழுதியிருக்காங்க. இந்த படத்து மூலயமா நிறைய பேருக்கு இந்த போதைப் பொருள்ன்றது தெரிய வந்தது. ஆனா இந்த போதைப் பொருள் பழக்கம்ன்றது இந்த படத்து மூலயமா வருதுன்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. போதைப் பொருள் பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. ஆனா அவங்களுக்கு எப்படி பழக்கமாகுது? அந்த போதைப் பொருள்ன்றது அவங்க கையில வரும்போது தான் அது வந்து பழக்கமாகுது. அந்த போதைப் பொருள் எப்படி அவங்க கைக்கு கிடைக்குது? அப்போ இந்த இடத்துல நிறைய நபர்ன்றது இந்த போதைப் பொருள் வியாபாரன்றதை பண்றாங்க. போதைப் பொருள் வியாபாரம்ன்றது அவங்க பண்ணியிருந்தாலும் அதை தடுக்கிற காவல்துறை அதிகாரியும் ஆய்வாளர்களும் என்ன பண்றாங்கன்னு சொல்லி தெரியல. இந்த அதிகாரிகள் அவங்களுடைய சரியா வேலை செஞ்சாங்கன்னா கண்டிப்பா போதைப் பொருள்ன்றது எல்லா இளைஞர்கள்ட்டும் கொண்டு போய் சேர வாய்ப்பே இல்லைங்க. ஏன்னா அவங்க தடுத்தாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள்ள அது இருக்கும். தொடர்ந்து தடுத்தாங்கன்னா அது இல்லாம போற அளவுக்கு நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா இப்படி எல்லா இடத்துலயும் இது பரவுதுன்னா கண்டிப்பா அந்த அதிகாரிகளுடைய துணை இல்லாம நடக்க வாய்ப்பே இல்லைங்க. எந்த இடத்துலயுமே அதிகாரியுடைய துணை இல்லாம இந்த அளவுக்கு கஞ்சா போதைன்றது போக வாய்ப்பே இல்லை. அப்போ அந்த அதிகாரிகள் சரியா இருந்தா இந்த மாணவர்கள்ன்றது எல்லாமே சரியா இருப்பாங்க. யாரோட கையிலும் அதிகமா இந்த போதை பழக்கன்றது போக வாய்ப்பே இல்லை. அப்படி இருந்தும் இந்த போதைப் பொருள் போகுதுன்னா நாளைக்கு யோசிச்சு பாருங்க, இந்த சமுதாயம் எப்படி இருக்கும்? போதைக்கு அடிமையான, அதாவது குடி போதை இல்லைங்க, கஞ்சா போதைக்கு அடிமையான பல இளைஞர்களை நம்ம கண் முன்னாடியே பார்க்கலாம். இளைஞர்கள் தான் நாட்டோட தூண்கள், இளைஞர் தான் நாளைய வருங்காலம்னு சொன்னா இந்த வருங்காலம் எல்லாமே கஞ்சாவோட போதைக்குள்ள அடங்கி ஒரு காணாம போற ஒரு சூழ்நிலை நம்ம கண்முன்னாடியே வருங்க. அப்போ இந்த போதைப் பொருளை தடுக்கணுமா இருந்தா தொடர்ந்து இந்த அரசுகளும் இந்த அரசு அதிகாரிகளும் சரியா செயல்பட்டா இந்த போதைன்றது தடுக்க ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. ஆனா இவங்க தவற விட்டாங்கன்னா நாளைக்கு நம்ம கண் முன்னாடியே ஒரு போதை கொண்ட ஒரு மிகப்பெரிய போதை கொண்ட ஒரு மிகப்பெரிய சமுதாயம் உருவாகிறத நம்ம கண்ணு முன்னாடியே பார்க்கலாம். இதையெல்லாம் தடுத்தாதான் நாளைக்கு நம்மளுடைய சமுதாயன்றது சரியா வரும். இல்லைன்னா இந்த போதை பழக்கன்றது, இந்த கஞ்சா நாளைக்கு நம்ம இருக்கிற பகுதியிலே நம்ம கிட்டே வந்து சேர்றவங்க தான் இவங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து தடுத்தா நாளைக்கு வருங்காலன்றது நல்லா வரும். இல்லைன்னா இன்னைக்கு ரெண்டு பேர் தண்டவாளத்துலன்றது உருண்டு போறோம்னாங்க, போதையில ஏந்திரிக்க முடியாம இருந்தா ஒரே ஒரு நபர் ஒரே ஒரு நபர் போதையில தன்னை அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் ஏந்திரிச்சு நடக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கான். நாளைக்கு இப்படியே போச்சுன்னா அந்த ஒரு நபர் இல்லைங்க, தமிழ்நாட்டு சமுதாயமே இந்த போதைக்குள்ள விழுந்து பல இளைஞர்கள் ஏந்திரிக்க முடியாம படுத்துக்குவான். அப்படி ஒரு அவலம் நடக்காம இந்த அரசு பார்த்துக்கிட்டா ரொம்ப நல்லா தாங்க இருக்கும். பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்குது, இந்த போதைப் பொருள் தடுக்கிறாங்க இல்லையான்னு சொல்லிட்டு வருங்காலம் தான் சொல்லணும். நன்றி.
சினம் கொள் மனமே சினம் கொள், உன் எதிரே நடக்கும் அநீதிகளைக் கண்டு சினம் கொள்.